அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் கடந்த மதுரையிலே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில், பொதுக்குழுவில், அதேபோல அதுக்கு பின்பாக நடைபெற்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் கூட்டத்தில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 102 இடங்களில் பொதுக்கூட்டங்கள் அவருடைய சாதனைகளை விளக்கி நடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். அதனை தொடர்ச்சியாக தான் நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் நம்மளுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு நேற்று வருகை தந்து, நேற்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திலையும் இன்னைக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திலையும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் செய்த சாதனைகளை என்றுக்கும் மறக்க முடியாத சாதனைகள் தான் இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சனை என்று வரும்போது 2006 2011 காலகட்டத்தில் நம்முடைய இன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அன்று உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது ஜப்பான் நாட்டுக்கு சென்று ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை பெற்று தந்த ஒரு மாபெரும் தலைவர் தான் நம்மளுடைய இன்னைக்கு இருக்கிற தலைவர். அந்த திட்டத்தை தீட்டியவர் தான் நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த திட்டம் தீட்டும் போது அதுல தளியும் ஒசூர் அந்த திட்டத்தில் இல்லை. அதற்கு பிறகுதான் அதிகாரிகள் எல்லாம் சந்திச்சு பேசும்போது ரெண்டு மாவட்டத்துக்கும் கூட்டு குடிநீர் திட்டத்தை வழங்க வேண்டும் என்று நான் கட்டளையிட்டிருக்கிறேன், ஆணையிட்டிருக்கிறேன். அது எவ்வளவு செலவானாலும் சரி, நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓசூர் தளி பகுதிக்கு குடிநீர் எடுத்து செல்ல வேண்டும் என்று ஆணையிட்டவர் தான் நம்மளுடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு 2000 கோடி மதிப்பீட்டில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் தந்து கொடுத்த காரணத்தினால்தான் இன்னைக்கு ரெண்டு மாவட்டத்திலையும் குடிநீர் பிரச்சனை மெதுவாக குறைந்திருக்கிறது. அதன் பிறகு நம்மளுடைய ஆட்சி காலத்தில் 2006-11 நம்மளுடைய இன்றைய முதலமைச்சர் அவர்கள் மாதத்துக்கு ஒரு முறை கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து இந்த பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று அன்றைக்கு பார்வையிட்டார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அந்த திட்டத்தை கிடப்பில் போடப்பட்ட ஆட்சி தான் அதிமுக ஆட்சி.
மீண்டும் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தலைவர் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகுதான் மீண்டும் அதில் கையில் எடுத்து மீண்டும் அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டு மீண்டும் இன்னும் ஒரு புதிதாக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாம் கட்டம் 7500 கோடி மதிப்பீட்டில் மீண்டும் ஒரு திட்டத்தை உருவாக்கி அடுத்த 2-3 மாத காலத்தில் டெண்டர் விடப்பட்டு அந்த திட்டத்தையும் நம்மளுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு சுட்டிக்காட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக 1065 கோடி மதிப்பீட்டில் ஓசூருக்கு மட்டும் ஒரு தனிய லைன் போட்டு குடிநீர் கொடுக்க இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு சுட்டிக்காட்டி, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுத்தவரையில் நம்மளுடைய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டமாகட்டும், அதே போல ஓசூர் சட்டமன்ற தொகுதியாகட்டும், கேட்டதெல்லாம் வாரி வழங்கிய ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் அது தமிழகத்திலேயே நம்மளுடைய முதலமைச்சர் தான் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, கடந்த காலத்தில் நான் பேசும்போது சொன்னேன், இந்த ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் 1500 கோடி நிதியை கொடுத்து வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று. ஆனால் சில பேர் அதை காமெடியாக எடுத்துக்கொண்டார், கிண்டலாக பேசினார்கள். நான் அவங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புவது, நாங்கள் என்னென்ன திட்டத்தை செஞ்சிருக்கிறோம் என்பதை பட்டியலிட்டு உங்களுக்கு காட்டுகிறோம். நீங்க 10 ஆண்டு காலத்தில் என்ன செஞ்சீங்கள் என்று பட்டியலிட்டு எங்களிடத்தில் கொடுத்தால் அது விவாதிக்கப்பது நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மேடையின் சார்பாக உங்களுக்கு கேட்டுக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க 10 ஆண்டு காலத்தில் செய்த சாதனையோட 10 மடங்கு 4 ஆண்டு காலத்தில் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சாதனை செய்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு சுட்டி காட்ட விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, நீங்க 10 வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது என்னென்ன மக்களுக்காக திட்டங்கள் கொண்டு வந்திருங்க சொல்லுங்க. நாங்க 4 ஆண்டு காலத்தில் திராவிட நாயகன் நம்மளுடைய முதலமைச்சர் என்னென்ன திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்திருக்கிறார் என்பதை ஆணித்தனமாக சொல்லுகிறோம். நீ சவால் விட்டு சொல்லுகிறேன், நீ என்ன திட்டம் கொடுத்தீர்கள் என்பது மட்டும் சொல்லுங்க பார்ப்போம். விவசாயிகளுக்கு மட்டும் 2 லட்சம் மின் இணைப்பு வழங்கிய ஒரு ஆட்சி எதுன்னு சொன்னால் அது நம்மளுடைய ஆட்சி தான். நேற்றுக்கு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் உண்ணாவிரதம் உட்கார்ந்து இருக்காங்க விவசாயிகளுக்காக. நான் கேட்கிறேன், நீ விவசாயிகளுக்காக என்ன நன்மை செஞ்சிருக்கீங்களா அதிமுக ஆட்சியில? ஒன்னே ஒண்ணு சொல்லி காட்டுங்க பார்ப்போம். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் தான் இலவச மின்சாரமே கொடுத்தோம். விவசாயிகளுடைய கடன் 7000 கோடி தள்ளுபடி நம்மளுடைய ஆட்சியில தான் பண்ணோம். 2 லட்சம் மின் இணைப்பு நம்ம தான் கொடுத்திருக்கிறோம். விவசாயிகளுக்கு என்று தனி பட்ஜெட் அறிவித்த ஒரு தலைவர் யாருன்னு சொன்னா இந்தியாவிலே முதல் முதல் நம்மளுடைய தலைவர் தான்.
விவசாயிகளுக்கென்று பல்வேறு திட்டங்களை தீட்டியவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் சுட்டக்காட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியை பார்த்து அவரை சொல்றாங்க, இவங்க எல்லாம் விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி சொல்லி, ஏதோ தேர்தல் வந்து விட்டது, அதுக்கு ஏதோ ஒரு டிராமா போடணும்னு சொல்லி அந்த KP Munusamy ஒரு டிராமா போடுறாரு. தயவு செஞ்சு இந்த டிராமா எல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. உங்க டிராமாவை நீங்க ஏதாவது விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு நன்மை செஞ்சிருந்தா சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்யக்கூடியவங்களுக்கு தக்க பாடம் கொடுக்க 2026இல் மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் எல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஏழாவது முறையாக தமிழகத்தில் ஆட்சி கட்டில் அமர்த்த நீங்கள் அரும்பாடுபட வேண்டும் என்று உங்களெல்லாம் கேட்டு இந்த சிறப்பான வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.